மிக அவசியமான ஆலோசனை கூட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுதி மறுவரையின் காரணமாக தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் மாநிலங்களும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எவ்வாறு இழக்கும் என்பதற்கான முதல் குரல் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய குரலாக இருந்தது. அதே போன்று இந்த பிரச்சனையில் முதல் அனைத்து கட்சி கூட்டம் தென் மாநிலங்களிலே நமது தமிழ்நாட்டிலே தான் நடக்கின்றது என்பதும் சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று சொன்ன ஒன்றிய அரசு அதை செய்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் தண்டனை அளிக்கின்றது என்ற கேள்வி எழுகிறது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துகிறோம், திட்டங்கள் மூலம் முன்னேறி இருக்கிறோம், தமிழ்நாடு இந்தியாவில் முதன்மையான மாநிலமாக வந்திருக்கிறது. இதற்காக நமது பிரதிநிதித்துவம் குறைக்கப்பட்டால் நிச்சயமாக அது தண்டனை அல்லாமல் வேறு என்ன? தமிழ்நாட்டு மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்துள்ளதால் அதன் அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு மறுசீரமைப்பு நடந்தால் நமது குரல் நெரிக்கப்படும். தமிழ்நாட்டு உணர்வுக்கு எதிரான ஒன்றிய அரசாங்கத்தினுடைய போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மிக சிறப்பான தீர்மானங்களை நம்முடைய இந்த கூட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்கள் அனைத்தையும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் அதை ஆதரிக்கின்றேன்.